ஞானம் கேட்டா சாலமோன் ராஜா செல்வமும் புகழும் சேர்த்து கொடுத்தா. நாம் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் செய்வாரா?
பைபிள்ல வந்து எந்த ஒரு இடத்துலயுமே உன் தேவையை கரெக்டா தருவேன்னு ஆண்டவர் சொல்லவே இல்லை.
ம். ம்.
நீ கேட்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகம்ன்ற வேர்டு எங்க இருந்து வந்துச்சு?
அதிகமாக தான்.
கள்ளப்போதகர்கள் தங்கள் கள்ளப்போதகத்தை மக்களிடத்திலே நம்ப வைப்பதற்காக வேத வசனங்களை எடுத்து பயன்படுத்துகிறார்கள். ஆனால் பல வேளைகள் வேதத்தை சரியான கண்ணோட்டத்தோடு படிக்காததினால் இந்த கள்ளப்போதகர்களுடைய பேச்சை கேட்டு அநேக மக்கள் ஏமாந்து போகிறார்கள். இங்க இந்த ஜான் ஜெபராஜ் தன்னுடைய கள்ள உபதேசத்தை நிலைநாட்டுவதற்காக ஒரு வசனத்தை குறிப்பிடுகிறார்.
பைபிள்ல வந்து எந்த ஒரு இடத்துலயுமே உன் தேவையை கரெக்டா தருவேன்னு ஆண்டவர் சொல்லவே இல்லை.
ம். ம்.
நீ கேட்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகம்ன்ற வேர்டு எங்க இருந்து வந்துச்சு?
அதிகமாக தான்.
உலகத்திலே பணக்காரனாக வேண்டும், செல்வ செழிப்பாக வேண்டும் என்று சொல்லி நாம் கேட்கும் போது அதை கேட்கிறதை காட்டிலும் அதிகமாக தருவார் என்று சொல்லி வசனம் இருக்கிறது என்று சொல்லி சொல்லுகிறார். எபேசியர் மூன்றாம் அதிகாரத்திலே வேதம் சொல்லுகிறது, நாம் வேண்டுகிறதற்கும் நினைக்கிறதற்கும் அதிகமாய் நமக்குள்ளே கிரிகை செய்கிற வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவராகிய அவர் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்போ இந்த வார்த்தையை தான் ஜான் ஜெபராஜ் மேற்கோள் காட்டி, ஆண்டவர் நம்முடைய தேவையை மட்டும் சந்திக்க மாட்டார், நாம் அதை காட்டிலும் அதிகமாக செய்வார் என்று சொல்லி ஒரு காரியத்தை சொல்லுகிறார். இவர் இந்த வசனத்தையும் மக்களிடத்திலே பண ஆசையை தூண்டுவதற்காக பயன்படுத்துகிறார். ஆனால் இந்த வசனம் அதற்காக கொடுக்கப்பட்டது அல்ல. தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். எபேசிய சபை மக்களை குறித்து பவுலப்போஸ்தலன் ஒரு ஜெபம் செய்கிறார். அந்த ஜெபத்தை முடித்த பின்பதாகத்தான் இந்த நாம் வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாக ஆண்டவர் செய்கிறவர் என்கின்ற உண்மையை அவர் சொல்லுகிறார். எபேசியர் மூன்றாம் அதிகாரத்திலே பதினைந்தாம் வசனத்திலிருந்தே நாம் படித்துக் கொண்டு வந்தால் அங்கே பவுல் பல காரியங்களை ஜெபம் செய்கிறார். இந்த முதலாவது, நீங்கள் எபேசுவிலே உள்ள மக்கள் ஆவியினாலே, பரிசுத்த ஆவியினாலே உள்ளான மனுஷனில் பலப்பட வேண்டும். பவுலுடைய ஜெபம் என்ன? உங்களுக்கு பொன் கிடைக்க வேண்டும், பொருள் கிடைக்க வேண்டும் என்பதல்ல, மாறாக நீங்கள் உள்ளான மனுஷனில், பரிசுத்த ஆவியினால் உள்ளான மனுஷனில் பலப்பட வேண்டும். ஒன்று. இரண்டாவது பவுலுடைய குறிப்பு என்ன? விசுவாசத்தால் கிறிஸ்து உங்கள் இருதயங்களில் வாசமாயிருக்க வேண்டும். அப்போ பவுல் எதற்காக ஜெபிக்கிறார்? விசுவாசத்தினால், நீங்கள் விசுவாசிப்பதன் மூலமாக கிறிஸ்து உங்கள் இருதயங்களிலே வாசமாயிருக்க வேண்டும், அதற்கு இப்ப நீங்கள் விசுவாசிக்க வேண்டும் என்கிறதற்காக நான் வேண்டிக் கொள்ளுகிறேன் என்று சொல்லுகிறார். அடுத்ததாக பவுல் சொல்லுகிற காரியம், நீங்கள் அன்பிலே வேரூன்றி நிலை பெற்றவர்களாகி, நீங்கள் அன்பிலே வேரூன்றி நிலை பெற்றவர்களாக வேண்டும். நிலை பெற்றவர்களாகி சகல பரிசுத்தவான்களோடு கூட கிறிஸ்துவின் அன்பின் அகலம், நீளம், ஆழம், உயரம் இன்னதென்று உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்னதென்று உணர்ந்து அறிவுக்கு எட்டாத அந்த அன்பை அறிந்து கொள்ள வல்லவர்களாக வேண்டும். கிறிஸ்துவனுடைய அந்த எல்லையற்ற அன்பை, அது அறிவுக்கெட்டாத அன்பை அறிந்து கொள்ள வல்லவர்களாக மாற வேண்டும். அது நீங்கள் அன்பிலே வேரூன்றி நிலை பெற்றவர்களாகி கிறிஸ்துவனுடைய அன்பை புரிந்து கொள்ளத்தக்கதாக, அறிந்து கொள்ளத்தக்கதாக, அறிவு கெட்டாத அன்பை அறிந்து கொள்ளத்தக்கதாக வல்லவர்களாக மாற வேண்டும். அதற்காக நான் ஜெபிக்கிறேன் என்று சொல்லி பவுல் சொல்கிறார். அடுத்ததாக தேவனுடைய சகல பரிபூர்ணத்திலும் நிறையப்பட, தேவனுடைய சகல குணாதிசயத்தால் நீங்கள் நிறையப்படத்தக்கதாக அவர் மகிமையின் ஐஸ்வர்யத்தை தந்தருள வேண்டும் என்று சொல்லி நான் ஜெபிக்கிறேன். இங்கே உலகம் எதை ஐஸ்வர்யம் என்று சொல்லுகிறதோ அந்த ஐஸ்வர்யத்தை உங்களுக்கு தர வேண்டும் என்று சொல்லி பவுல் ஜெபிக்கவில்லை. மாறாக தேவனுடைய சகல பரிபூர்ணத்தாலும் நீங்கள் நிறையப்பட வேண்டும், அதற்கு தேவையான மகிமையின் ஐஸ்வர்யம் உங்களுக்கு கிடைக்கும்படி தான் ஜெபிக்கிறேன். அவருடைய பண்புகள் அவைகளால் நீங்கள் நிரம்பப்பட வேண்டும், தேவனை போல நீங்கள் மாற வேண்டும். அதற்கு தே மகிமையின் ஐஸ்வர்யம் உங்களுக்கு தேவை, அது கிடைக்க வேண்டும் என்பதற்காக நான் ஜெபிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு தான் பவுல் சொல்லுகிறார், நாம் வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாக நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவராகிய தேவன் என்று சொல்லி பவுல் அப்போஸ்தலன் சொல்லுகிறார். அப்போ இங்கு பவுல் எதற்காக எதை குறித்த வேண்டுதலை செய்து முடித்த என்பதாக வேண்டுவதற்கு நினைப்பதற்கும் அதிகமாய் செய்கிறவர் என்று சொல்லுகிறார். நீங்கள் உலகத்திலே நீங்கள் எதையெல்லாம் ஆசைப்பட்டு கேட்கிறீர்களோ அதை காட்டிலும் அதிகமாக ஆண்டவர் செய்வார் என்கிற அர்த்தத்திலே சொல்லுகிறாரா? இல்லை, நீங்கள் தேவனை போல குணாதிசயம் உடையவர்களாக மாற வேண்டும். கிறிஸ்து வாசமாயிருப்பதற்காக அந்த அளவிற்கு நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாக மாற வேண்டும். பரிசுத்த ஆவியனால் நீங்கள் உள்ளான மனிதனில் நீங்கள் பலப்படத்தக்கவர்களாக மாற வேண்டும் என்கின்ற ஆவிக்குரிய வளர்ச்சி அடைவதற்கு நீங்கள் ஜெபிக்கும் போது அதை பற்றி அதிகமாக ஆண்டவர் செய்வார் என்று சொல்லுகிறாரா? அன்புக்குரியவர்களை, நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் வேண்டுவதற்கு நினைப்பதற்கும் அதிகமாக செய்கிறவராக இருக்கிறார். ஆனால் நாம் எதை குறித்து ஜெபிக்கும் போது என்று ஒன்றிருக்கிறது. நமக்கு எது நன்மையோ அதை குறித்து ஆண்டவரிடத்தில் கேட்கும் போது அதை அதிகமாக தருகிறவராக இருக்கிறார். நமக்கு எது நன்மை? இந்த உலக மக்கள் எதையெல்லாம் நன்மை என்று நினைக்கிறார்களோ அது எல்லாம் நன்மையாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆகவே தான் தேவன் சொன்னார், பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்லவைகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரமபிதா நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? நன்மையானவைகளைத்தான் கொடுப்பார். உங்களுக்குள்ளாக இச்சையை தூண்டுகின்ற காரியங்களை எல்லாம் ஆண்டவர் கொடுக்க மாட்டார். நன்மையானது எது என்று சொல்லி அறிந்து கொள்வதற்காக ஆண்டவர் தம்மிடத்தில் வேண்டுகிறவர்களுக்கு பரிசுத்த ஆவியை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா என்று சொல்லுகிறார். அப்ப பரிசுத்த ஆவியானவர் நாம் வேண்டிக் கொள்வது இன்னதென்று அறியாதிருக்கிறபடியால் பரிசுத்த ஆவியானவர் நமக்காக சரியாக வேண்டுதல் செய்கிறவராக இருக்கிறார். வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு வேண்டுதல் செய்கிறவராக இருக்கிறார். அன்புக்குரியவர்களே, ஆகவே தான் அவர் பரிசுத்த ஆவியானவரை தருவேன் என்று சொல்லி இருக்கிறார். வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாக செய்கிறவர் என்கிறதற்காக நான் என்ன கேட்டாலும் ஆண்டவர் அதை காட்டிலும் பல மடங்காக தருவார் என்று சொல்லி இன்றைய கள்ளப்போதகர்கள் உங்களுக்குள்ளாக பண ஆசையை தூண்ட நினைக்கிறவர்கள் பேசலாம். ஆனால் வேதம் அப்படி பேசவில்லை. வேதம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? யாக்கோபு என்ன சொல்லுகிறார்? நீங்கள் விண்ணப்பம் பண்ணியும் பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறீர்கள். காரணம், உங்கள் இச்சை நிறைவேறும்படி செலவழிக்க வேண்டும் என்று தகாத விதமாய் விண்ணப்பம் பண்ணுகிறபடியால் பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறீர்கள். அப்போ பண ஆசை பிடித்தவர்களா இன்னும் வேண்டும் இன்னும் வேண்டும் என்று சொல்லி உங்கள் இச்சை நிறைவேறும்படி தகாத விதமாய் செலவழிக்க வேண்டும் என்று ஜெபித்தால் கிடைக்குமா என்று கிடைக்காது, பெற்றுக்கொள்ளவில்லை என்று சொல்லி யாக்கோபு சொல்லுகிறார். அப்படி இருக்க இந்த ஜான் ஜெபராஜ் போன்றவர்கள், இவர் மட்டுமல்ல, பெரும்பாலும் மோகன் சி உட்பட பெரும்பாலானவர்கள் என் மக்களிடத்திலே என்ன சொல்லி ஏமாற்றுகிறார்கள்? ஆண்டவரத்தில் என்ன கேட்டாலும் பல ஆண்டவர் நீங்க கேட்கறத காட்டிலும் பல மடங்காக தருவார் என்று சொல்லுகிறார்கள். அந்த வசனம் நாம் எதை குறித்து வேண்ட வேண்டும் என்று சொல்லுகிறதோ அதை குறித்து இவர்கள் வேண்டுவதில்லை. இவர்கள் இந்த உலகம் சார்ந்த காரியங்களுக்காக அந்த வசனத்தை பயன்படுத்துகிறார்கள். அன்புக்குரியவர்களே, அந்த காரியம் நாம் தேவனுக்கு உகந்தவர்களாக மாறுவதற்கு தேவையான காரியங்களை தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். அதை குறித்து ஆண்டவரிடத்தில் கேட்கும் போது ஆண்டவர் தருவார். அதே தான் சொல்லுகிறதே தவிர, இந்த உலகத்தில் நீங்கள் எதையெல்லாம் ஆசைப்படுகிறீர்களோ அதையெல்லாம் கேளுங்கள், அதுக்கு பல மடங்காக இன்னும் ஆசைப்படத்தக்க விதத்திலே நான் உங்களுக்கு தருவேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லவே இல்லை. தேவனுடைய பிள்ளைகளுடைய தேவைகளை அவர் சந்திக்கிறவராக இருக்கிறார். ஆகவே தான் வேதம் சொல்லுகிறது, உண்ணவும் உடுக்கவும் உங்களுக்கு இருந்தால் போதும் என்றிருக்க கடவோம், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி அவர் சொல்லி இருக்கிறாரே. ஆகையால் பண ஆசை இல்லாதவர்களாயிருங்கள், பண ஆசை இல்லாதவர்களாயிருங்கள். ஏன்னா நான் உன்னை விட்டு விலகு, நான் உன் கூட இருக்கிறேன், அப்புறம் நீ அதுக்கு பணத்து மேல ஆசைப்படுற? அவ நான் உன்னை விட்டு விலகுவதில்லை கைவிடுவதில்லை என்று சொல்லி அவர் சொல்லி இருக்கிறாரே, பின்ன எதுக்கடா பணம் ஆசைப்படுற? பண ஆசை இல்லாதவர்களா இருங்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆனால் இவர்களோ, நீங்க இப்ப கேளுங்க, கேட்கறத காட்டில் அதிகமா ஆண்டவர் தருவாரு, எவ்வளவு வேணாலும் ஆசைப்படுங்க, ஆண்டவர் தருவாரு என்று சொல்லி வசனங்களை தவறாக எடுத்து போதிக்கிறார்கள்.